மொழி தோன்றி இரண்டு லட்சம் ஆண்டுகள் ஆகிறது என்று ஆய்வியல் அறிஞர்கள் எல்லாம் கூறுகிறார். நம்முடைய மொழியின் தொன்மத்தை, அதன் வேரை இன்று வரை கண்டு உணர்ந்தவர், அறிந்தவர் எவரும் இல்லை. ஒரு தோராய கணக்கில் ஐயாயிரம் ஆண்டுகள், இருபதனாயிரம் ஆண்டுகள், முப்பதனாயிரம் ஆண்டுகள், ஐம்பதனாயிரம் ஆண்டுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நமக்கே வியப்புதான். இன்றைக்கு முதுகலை தமிழ் மாணவர்கள், மிகப்பெரிய மொழியியல் ஆய்வறிஞர்கள், உலக மொழியியல் ஆய்வறிஞர்கள், வல்லுநர்கள் எல்லோரும் படித்து வியக்கிறார்கள். மானுட வாழ்க்கைக்கு இப்படி ஒரு நன்னெறி எந்த மொழியிலும் இல்லையே என்று நம்முடைய வள்ளுவ பெருமகனார் நம்முடைய மூதாதை தந்தருளிய மறைமொழி திருக்குறளை பார்த்து வியக்கிறார். லியோ டால்ஸ்டாய் காந்திக்கு எழுதிய கடிதத்தில் அன்பு, கருணை, பரிவு, இரக்கம் என்ற வார்த்தைகள் பரவி கிடக்கிறது. அதை காந்தி படித்துவிட்டு ஆங்கங்கே கண்ணீர் துளிகளால் எழுத்துகள் சிதைந்து இருக்கிறது, நனைந்து சிதைந்து கேட்கிறார், என்ன டால்ஸ்டாய், இப்போதெல்லாம் உன்னுடைய எழுத்துக்களில் அன்பு, பரிவு, கருணை, இரக்கம் இவையெல்லாம் நிறைந்து இருக்க காரணம் என்ன என்று. நான் திருக்குறள் என்ற ஒரு நூலை படித்தேன், அதிலிருந்து எனக்குள் இப்படி ஒரு தாக்கம் வந்துவிட்டது என்று. காந்தி, அப்படி என்ன அந்த குறள் எங்கே என்ன? உன்னுடைய நாட்டில்தான் தென்னகத்தில் தமிழகத்தில் திருவள்ளுவன் என்ற ஒருவர் எழுதியிருக்கிறார் என்று அந்த திருக்குறளை எடுத்து ஆங்கில பதிப்பு, இந்தி பதிப்பை படிக்கிறார் காந்தி. வியக்கிறார். இறுதியாக சொல்கிறார், இன்னொரு பிறப்பு என்று எனக்கு இருந்தால் நான் தமிழனாக பிறக்க வேண்டும். காரணம், திருக்குறள் எழுதப்பட்ட அதன் தாய்மொழியிலேயே தமிழிலேயே ஒரு முறை நான் அதை படிக்க வேண்டும் என்று. ஆல்பர்ட் சுவீசர் மூன்று துறைகளில் நோபல் பரிசு பெற்றவன். பிரான்ஸ் நாட்டுக்கு காடுகளில் போய் ஆதிக்குடிகளுக்கு சேவை செய்ய போகும்போது அவன் ஒரு மருத்துவர், ஒற்றன் என்று அவனை சிறைபிடித்து விடுகிறார்கள். சிறையில் இருக்கிற போது அவன் தன் நண்பர்களிடத்திலே படிக்க நூல்களை வாங்கி வரச் சொல்கிறான். அதில் ஒரு நூலை படிக்கிறான், வியக்கிறான். உலகில் மானுட நல்வாழ்விற்கு இப்படி ஒரு நெறி சொன்ன புத்தகத்தை, ஒரு நூலை நான் படித்ததே இல்லை என்கிறான். அந்த நூல்தான் நம்முடைய பெருமகனார் வள்ளுவர் வழங்கிய மறைமொழி திருக்குறள்.
உலகம் வியந்து கொண்டிருக்கிறது. உலகெங்கிலும் தமிழை நோக்கி ஓடி வருகிறார்கள். பல்வேறு நாடுகளில் பல்வேறு நாடுகளில் பேசிய மொழி பேசும் மக்கள் நம்முடைய மொழியை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆங்கிலம் அறிவென்றும், ஆங்கிலத்தை ஆகச் சிறந்த மொழி என்றும், நாகரிகமான மொழி என்றும் பிதற்றிக் கொண்டிருக்கிற பிக்காளிகள் இந்த நாட்டிலே ஏராளம் ஏராளம். ஆங்கிலத்திற்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட கலை சொற்கள், உயிர் சொற்களை, வேர் சொற்களை கடனாக தந்தது என் உயிர் தமிழ் மொழி, தாய்மொழி என்பதை அறிவார்ந்த தமிழ் தம்பி தங்கைகள் திமிரோடு சொல்லிக் கொள்ள வேண்டும். நம்முடைய அப்பா மொழியியல் ஆய்வறிஞர், சொல்லியல் ஆய்வறிஞர் அருளியார் எழுதிய நூல்களை எடுத்து படியுங்கள். நம்முடைய கொள் அவனுடைய கிள், நம்முடைய நாவாய் அவனுடைய நேவி, நம்முடைய கட்டுமரம் அவனுடைய கட்டுமரான், நம்முடைய காசு அவனுடைய கேசு, நம்முடைய உடல் அவனுடைய சடன், நம்முடைய ஸ்பீச்சு பேச்சு அவனுடைய ஸ்பீச்சு, நம்முடைய பஞ்சு அவனுடைய ஸ்பாஞ்சு, எல்லாம் நம்மிடமிருந்து நம் தமிழ் தாய் போட்ட பிச்சை மொழி ஆங்கிலம். சொல்லிக்கொண்டே போகலாம்.